Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நன்றி கடன் ஃபர்ஸ்ட் அதை தீர்த்துடணும்.
இது டெஃபினட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது. வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதை பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
தீர்த்துட்டாரா? புதுச்சேரிக்கு போன கையோட நன்றி கடனை தீர்த்துட்டாரா? இருந்தாலும் பாருங்க, நன்றி கடனை தீர்த்த பிறகும் கூட ஏன் அந்த அம்மா அந்த மாதிரி சொன்னாங்க, உங்களால் 41 பேர் செத்தது போதாதாயான்னு? ஏன் சொன்னாங்க தெரியுங்களா? எங்ககிட்டவும் சொன்னாங்களே. முதல் முதல்ல கரூர்ல விஜய் வேனுக்கு மேல ஏறின உடனே ஃபர்ஸ்ட் நன்றின்னு சொன்னது யாருக்கு?
ஓகே, முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. So once again thank you so much.
பாத்துக்கோங்க, இவ்வளவு சிறப்பான முறையில் காவல்துறை பாதுகாப்பு எனக்கு கொடுக்காம போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா என்னால இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாதுன்ட்டு அதற்கு நன்றி ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல கரூர்ல காவல்துறை நன்றி சொல்லிட்டு தான் பேச ஆரம்பிச்சாரு. ஆனா பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் யார் மேல பழி வச்சாரு? காவல்துறை மேல பழி வச்சாரு. அதனால தான் பாருங்க, இவங்க முதல்ல நன்றி தாங்க சொல்லுவாங்க, அப்புறம் பிரச்சனை ஏதாவது வந்துட்டா மொத்த பழியை நம்ம மேல தூக்கி போட்டுருவாங்க அப்படின்றதுக்காகத்தான் பாருங்க, நேற்றைய தினம் புதுச்சேரியில் நடத்தப்பட்ட விஜயோட கூட்டத்துக்கு அவ்வளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. ஆனா பாருங்க, எனக்காக, அதாவது விஜய்க்காக வழங்கப்பட்டதை போல தன்னை தானே பில்டப் பண்ற விஜய் வேமா சூசோ இல்லாம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, கரூர்ல நீங்க 41 பேரை கொன்ன மாதிரி புதுச்சேரியில வந்து யாரையும் கொல்லக்கூடாது என்பதற்காக ரங்கசாமி சார் உஷாரா இருந்திருக்காரு. அவர்களுடைய பாதுகாப்புக்காகத்தான் இந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதை தவிர தனிப்பட்ட விஜய் என்கின்ற உங்களுக்காக இந்த பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை. ஆனால் இவ்வளவு கண்ணும் கருத்துமாக, இவ்வளவு ஜாக்கிரதையாக, இவ்வளவு உஷாராக, இவ்வளவு பாதுகாப்பாக இருந்தும் கூட அது என்னதுங்க? அது விஜய் சொன்னார் பாருங்க, நேற்று இதனை பதிவு பண்ணியிருக்காரு, எழுச்சி மிகு இளைஞர்கள் கட்டுக்கோப்பா. எங்க இருக்கு சார் அங்க கட்டுக்கோப்பு? அங்க பாருங்க.
பாத்தீங்களா, கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவாரு, ஏண்டா சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியல நடுக்காட்டுல வந்து வீடு கட்டியிருக்கேன், உங்களுக்கு எல்லாம் எப்படா பஸ் கிடைக்குதுன்ட்டு. அந்த மாதிரி உங்க தொல்லை தாங்க முடியலந்தாண்டா சேத்த கொட்டி வச்சிருந்தோம். இவ்வளவு சேறு இருக்கும்போது கூட எப்படா உங்களால இந்த அளவுக்கு ஹை ஜம்ப் லாங் ஜம்ப் எல்லாம் பண்ணி ஓடி வர முடியுதுன்ட்டு அவங்களுக்கே பாருங்க ஆச்சரியமா போச்சுங்களா. அந்த அளவுக்கு தாவி இருக்காங்க இந்த எழுச்சி மிகு கட்டுக்கோப்பு கூட்டம். நேற்றைய தினம் பதிவிட்ட புதுச்சேரியை குறித்த ஒரு காணொலியை இன்றைய தினம் மறுபாதி பதிவிடுறோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த பாதியை நாளை தினம் பார்ப்போம். இந்த காணொலியில் தமிழ்நாட்டில் அதுவும் முக்கியமா கரூர்ல இவங்க எவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணாங்கன்றத ஒரு நினைவூட்டலுக்காக நண்பர்கள் பார்வைக்கு இந்த காணொலி. கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்று கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடிகர் விஜய் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக 40க்கும் மேற்பட்ட மரணங்கள், ஏராளமானவர்கள் படுகாயமடைந்தனர். இந்த கரூர் சம்பவம் சம்பந்தமாக விசாரிப்பதற்கு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஐஜி அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில் ஒரு SIT சிறப்பு புலனாய்வு குழு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று அமைக்கப்பட்டு விசாரித்துக் கொண்டிருந்த தருவாயில் தான் பாருங்க விஜய் சுப்ரீம் கோர்ட்ல இந்த SIT எதிர்த்து அப்பீல் பண்றாரு. சுருக்கமாக இந்த காணொலி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், விஜய் மற்றும் விஜய் தரப்பு தொடுத்த 5 பெட்டிஷன்ஸ், 5 மனுக்கள், அதன் மீது சுப்ரீம் கோர்ட் கொடுத்த இடைக்கால உத்தரவு என்னவென்றால், ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியோட நேரடி கண்காணிப்பில் ஒரு SIT சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்படுகிறது மற்றும் இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படுகிறது. சிபிஐ செய்கின்ற விசாரணையை நேரடியாக SITயோட ஹெட்டாக இருக்கிற ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த SIT monitor பண்ணும். மிக முக்கியமாக இந்த அப்பீல் மனுவில் விஜய் கேட்டிருப்பது, சுப்ரீம் கோர்ட் தலைமையில் அமைக்கப்படும் இந்த SITல எந்த ஒரு தமிழ்நாட்டைச் சேர்ந்த அதிகாரிகள் இருக்கக்கூடாது.
தமிழ்நாட்டை சாராத, தமிழ்நாட்டை பூர்வீகமாக இல்லாதவர்கள் தான் பாருங்க இந்த எஸ்ஐடியில இருக்க வேண்டும் என்பதுதான் பாருங்க விஜய் தரப்பில் வைத்த மிக முக்கியமான பிரேயர். விஜய் அந்த பிரேயர்ல என்ன கேட்டாரோ தும் தாத்தா அப்படியே வழங்கப்பட்டதுன்ற ஒரு இன்ட்ரீம் ஆர்டர், இடைக்கால உத்தரவை கொடுத்துட்டாங்க. விஜய் கேட்ட அனைத்து பிரேயர்களையும் ஏற்றுக்கொண்டு சுப்ரீம் கோர்ட் வழங்கிய இந்த இடைக்கால உத்தரவு கடுமையான விமர்சனத்திற்குள்ளாகி இருக்கிறது. நேற்றைய தினம் தி ஹிந்து பத்திரிகையில இந்த தீர்ப்பை குறித்து அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்த இடைக்கால உத்தரவை குறித்து ஹிந்து பத்திரிகையில் எழுதிய அந்த ஆர்டிகல் இங்க ஸ்க்ராலா என்று பாருங்க. நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பா நிறுத்தி படிச்சு பாருங்க. இது வரைக்கும் நடந்தவை இதெல்லாம் ஒரு ஓரமாக தான். நீதிமன்றத்தில் இவங்க கட்டின மிக முக்கியமான மேஜரான 3 பொய்கள். ஒண்ணு, போலீஸ் எங்களை தீவிரவாதி மாதிரி நடத்தி லத்தி சார்ஜ் பண்ணாங்க, கூட்டத்தை கலைச்சாங்க, அதற்கு பிறகுதான் நெரிசல் ஏற்பட்டது. ரெண்டாவது, கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நாங்க கூட்டம் நடத்திய அந்த இடத்தை இதற்கு முன்பாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கேட்டாங்க, அவங்களுக்கு பாருங்க ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு மட்டும் அந்த இடத்தை தலையில கட்டிட்டாங்க அப்படின்னு கோர்ட்ல கட்டுற ரெண்டாவது பொய். மூணாவது, இது முழுக்க முழுக்க காவல்துறையால் நடந்ததுதான். எந்த ஒரு மாவட்டத்திலும் நாங்க கூட்டம் போட்ட 5 மாவட்டத்திலையும் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் எங்களை வந்து வரவேற்கவில்லை. கரூர்ல மட்டும் வரவேற்றாங்க, புதுசா இருக்கு. அதே மாதிரி அவங்க எங்க கொண்டு வந்து வண்டியை இழுத்துட்டு வந்து நிக்க வச்சாங்களோ, நிக்க சொன்னாங்களோ, அவங்க நிக்க சொன்ன இடத்துல நிக்க வச்ச இடத்துல தான் பாருங்க நாங்க நின்னு பேசணும் அப்படின்னு கட்டுற மூணாவது மேஜரான பொய்.
காவல்துறை தான், கரூர் காவல்துறை தான் எங்களை வந்து வரவேற்றாங்க. இது எந்த மாவட்டத்திலும் நடக்கல. அவங்க தான் வந்து வரவேற்றாங்க. அவங்க தான் வந்து திட்டமிட்ட இடத்துல கொண்டு போய் அந்த இடத்துல நின்று பேசுங்கன்னு சொன்னாங்க. ஒட்டுமொத்த காவல்துறையும் வந்து ரோப்பை கொண்டு போய் கொண்டு வந்து வச்சா எந்த இடத்துல நிப்பாட்டினாங்களோ அந்த இடத்துல நிப்பாட்டினாங்க. தலைவரும் எல்லாம் கம்ஃபர்டபுளான்னு கேட்டுட்டு மேல இருந்துச்சு பேச ஆரம்பிச்சாரு. அப்படி தவறுகள் இருந்தா ஏன் காவல்துறை கரூர் மாவட்டத்தோட எல்லையிலேயே வரவேற்கணும்?
ஃபர்ஸ்ட் போலீஸ் தான் எங்களை கூட்டிட்டு வந்தாங்க, கொண்டு வந்து நிக்க வச்சாங்க. அவங்க நிக்க வச்ச இடத்துல நாங்க நிறுத்தணும்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா இந்த வீடியோ பார்க்கணும். இவங்க பேசுவதாக அனுமதி வாங்கிய அந்த கரூர் வேலுச்சாமிபுரத்தில் ஏற்கனவே கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. அது போதாதுன்ட்டு விஜய் கூடவே பாருங்க எக்கச்சக்கமான ஏராளமான கூட்டத்தை கூட்டிட்டு வந்து நிற்காரு. அப்படி அந்த வேலுச்சாமிபுரத்துல என்ட்ரி ஆன உடனேயே அந்த இடத்துல பாருங்க காவல்துறை அதிகாரிகளால் நிறுத்தப்படுகிறது வாகனங்கள் அனைத்தும். வந்து கொண்டிருந்த விஜய் வாகனம் உட்பட அனைத்தும் நின்று விட்டதே என்பதை அந்த வண்டியோடவே வந்தவர்கள் அனைவரும் திரும்பி பார்க்கறாங்க பாருங்க, திரும்பி பார்க்கறாங்க. காவல்துறை அதிகாரிகள் பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இருந்துதான் இந்த வழக்கோட விசாரணை, நேர்மையான அதிகாரிகள் ஒருவேளை விசாரிக்கிற பட்சத்துல இந்த இடத்துல இருந்துதான் அந்த வழக்கோட விசாரணையை ஆரம்பிக்கணும். என்ன பாருங்க, கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் வருகைக்காக எக்கச்சக்கமான கூட்டம் பல மணி நேரங்களாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல மணி நேரங்கள் காத்துக் கொண்டிருந்தாலும் அங்கு கூட்டம் நெரிசல் ஏற்படவில்லை. தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, கழிப்பறை வசதி இல்ல அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் அங்க போயிட்டு இருக்கே தவிர, ஆனால் அந்த இடத்தில் பல மணி நேரங்களாக கூட்டம் கூடியிருந்த போதிலும் நெரிசல் ஏற்படவில்லை.
விஜய் வாகனம் உள்ள வந்ததற்கு பிறகுதான் அங்கு நெரிசல் ஏற்படுகிறது என்பதுதான் மேஜரான பாயிண்ட். அந்த மேஜரான பாயிண்டை உடைக்கக்கூடிய ஆதாரம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா அந்த இடத்துல இருந்து தான். விஜய் வாகனம் உள்ள வருவதற்கு முன்பாக காவல்துறை அதிகாரிகளால் நிறுத்தப்படுகிறது. அந்த இடத்துல அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான் இப்போ வெளியே வரணும். சம்பவம் நடந்த அன்றைய தினம் அங்கு என்ன நடந்தது என்பதை விவரிக்கும் விதமாக பாருங்க, ஏடிஜிபி அவர்கள் ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல அந்த இடத்துல வாகனங்கள் நிறுத்தப்பட்டு காவல்துறை அதிகாரிகள் பேசினாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல என்ன பஞ்சாயத்து நடந்ததுன்றத அவரே சொல்லியிருந்தார்.
இப்ப டிஎஸ்பி வந்து கரூர் டவுன் டிஎஸ்பி வந்து நம்ம மேம்பாலத்துல இருந்து அந்த பேசுற இடத்துக்கு வந்து அவர் தான் வந்து அந்த டீமோட பேசி பேசி கூட்டு கூட்டு வந்திருக்காரு. ஒரு அட்லீஸ்ட் 50 மீட்டர்ஸ் பிஃபோர் the இந்த ஸ்பீக்கிங் பாயிண்ட் வச்சு பேசி சொல்லியிருக்காரு, சரிங்க நிறுத்திக்கலாம், வேண்டாம், கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, இங்க வச்சே பேசலாம்னு சொல்லிட்டு. அதுக்கும் அந்த ஆர்கனைசர்ஸ் மறுத்துருக்காங்க, இல்ல இல்ல நாங்க அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும், இங்க இருந்து எங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்காது, இங்க இருந்து எங்களுக்கு வந்து சரியா மைக் கேட்காது, சரியா கேட்காது. ஸோ அதனால தான் அங்க இருந்து திருப்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த வண்டியை வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி கிரௌட கொஞ்சம் ரெண்டு ரெண்டு மூவ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடுல இந்த கிரௌட் வந்து they become restless.
அடுத்து இந்த போலீஸ் பஞ்சாயத்துக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனை என்னவென்று விஜய் தரப்பில் இருந்து சம்பவம் நடந்த அன்றைய தினம் தான் யாருமே இல்லை, ஓடிட்டாங்க. அதற்கு பிறகு 3 தினங்கள் கழித்து விஜய் பேசிய அந்த வீடியோவிலும் சரி, அதற்கு பிறகு 10 தினங்கள் கழித்து வந்த அருண்ராஜோ அல்லது ஆதவ் அர்ஜுனாவோ வேற யாருமே பாருங்க, காவல்துறை எங்களை நிறுத்தி அங்க போவாதீங்கன்னு சொல்லலைங்க, வாங்க வாங்கன்னு வரவேற்று அவங்க தான் உள்ள கூட்டிட்டு போனாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எங்கேயுமே சொல்லல, எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல. கிட்டத்தட்ட 15 தினங்கள் கழித்து நீதிமன்றத்தின் மூலமாக பாருங்க பதிவு பண்றாங்க. அதை தான் பிரஸ் மீட்ல சொல்றாரு ஆதவ் அர்ஜுனா, அந்த இடத்தில் என்ன நடந்தது என்று.
அவங்க தான் வந்து வரவேற்றாங்க. அவங்க தான் வந்து திட்டமிட்ட இடத்துல கொண்டு போய் அந்த இடத்துல நின்று பேசுங்கன்னு சொன்னாங்க.
போலீஸ் தரப்பில் இருந்து வண்டியை முன்னாடி நிறுத்துங்க, உள்ள கொண்டு போவாதீங்க, நெரிசல் ஏற்படும் அப்படின்னு வார்ன் பண்ணோம்னு அவங்க சொல்றாங்க. இல்ல இல்லைங்க, வண்டி எல்லாத்தையும் நிறுத்துனாங்க உண்மைதான், ஆனால் நிறுத்தி எங்களை வரவேற்று அவங்க தான் கூட்டிட்டு போயிட்டு நடுவுல கொண்டு போய் நிறுத்தினாங்க அப்படின்ட்டு இவங்க சொல்றது. இந்த 2 பேர் சொல்ற விஷயத்துல என்ன உண்மை இருக்குன்ற ஒரு உண்மை வெளியே வரணும்னு சொன்னா விஜய் தான் பாருங்க அந்த ஆதாரத்தை கொடுக்க வேண்டும். அவர்கிட்ட தான் அந்த உண்மையான ஆதாரங்கள் இருக்கு. என்ன ஆதாரம் தெரியுங்களா? சிசிடிவி ஃபுட்டேஜ். விஜயோட பிரச்சார வாகனத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜோ அல்லது விஜய் வாகனத்தை பின்தொடரும் அவரோட மீடியா வண்டி இருக்கு இல்லைங்களா, பெரிய பெரிய கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு வித் ஆடியோ ஃபெசிலிட்டிஸோட. சோ அந்த வாகனத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் வீடியோ மற்றும் ஆடியோ ஆதாரங்களை ஒட்டுமொத்தமா கொண்டு வந்து கொடுத்து நல்லா பாருங்க, உண்மையில் நாங்க வண்டியை உள்ள எடுத்து வந்தது உண்மைதான். அந்த இடத்தில் காவல்துறை அதிகாரிகள் நிறுத்தினாங்க. ஒரு 3 முதல் 4 நிமிடம் வரை அந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகளால் எங்கள் வாகனம் தடுத்து நிறுத்தப்பட்டு எங்களை வரவேற்பு கொடுத்தாங்க. எங்களுக்கு வரவேற்பு கொடுத்து எங்களை வரவேற்று வாங்க வாங்கன்னு உள்ள அவங்க தான் கூட்டிட்டு போனாங்க. அவங்க சொன்ன இடத்துல தான் நாங்க கொண்டு போய் நடுவுல நிறுத்தி கூட்டத்தை ரெண்டா பொளந்து பிரிச்சு விட்டோம் அப்படின்ற ஒரு ஆதாரம் ஆடியோ ஆதாரத்தோட காவல்துறை அதிகாரிகள் எங்க கிட்ட என்ன பேசுனாங்க அப்படின்னு ஒரு ஆடியோ ஆதாரத்தோட வீடியோவோட உங்ககிட்ட கொடுத்துறோம்னு சொல்லி விஜய் தான் கொண்டு வந்து இந்நேரம் கொடுத்துருக்கணும். இதற்கு பின்னணியில் இருக்கிற உண்மை இதுதாங்க உண்மை. அந்த இடத்துல பல மணி நேரங்களாக கூட்டம் இருந்த போதிலும் நெரிசல் எப்ப ஏற்படுகிறது என்று சொன்னால் எங்க வண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றீங்க. அப்ப எங்க வண்டி உள்ள வருவதற்கு காரணமாக இருந்தது காவல்துறை அதிகாரிகள் தான். நம்பிக்கை இருந்தா அந்த ஃபுட்டேஜை பாத்துக்கங்கன்ட்டு இந்நேரம் பாருங்க விஜய் கொடுத்துருக்கணும். அவர் ஹேண்ட் is clean, நல்லா பாத்துக்கங்க மக்களே, உண்மையை நாட்டு மக்கள் நான் தெரியப்படுத்த வேண்டிய நேரம் வந்துச்சுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமான ஆதாரத்தை கொடுத்துட வேண்டியதானே. ஆடியோவோட உங்ககிட்ட காவல்துறை அதிகாரிகள் என்ன பேசுனாங்கன்ட்டு, தடுத்தாங்களா இல்ல வரவேற்பு கொடுத்தாங்களான்ட்டு ஏன் கொடுக்கலங்க? கையிலேயே ஆதாரத்தை வைத்துக் கொண்டு என்ன பண்ணினுக்கிறோம்? ஒண்ணும் பண்ணல. கான்ஸ்பிரசி தியரி இருக்கு இல்லைங்களா? எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாத காரணத்தினால் தான் பாருங்க நமக்கு தேவையான வகையில ஏதாவது ஆதாரத்தை உருட்டலாமா பெரட்டலாமான்ட்டு கான்ஸ்பிரசி தியரியை மட்டுமே கையில் வைத்துக் கொண்டு உருட்டினுக்கிறீங்க. இதே கான்ஸ்பிரசி தியரியை தான் பாருங்க பிரேயர்ல கோட் பண்ணி உங்களுக்கு தேவையான வகையில இன்ட்ரீம் ஆர்டரும் வாங்கி வந்திருக்கீங்க. சோ எந்த ஒரு ஆதாரமும் முதல்ல சொன்ன பொய்க்கு இல்ல. ரெண்டாவது, போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணாங்க சார், எங்களை அநியாயத்துக்கு தீவிரவாதிகள் நடத்துவதை போல நடத்தி லத்தி சார்ஜ் பண்ணி பாக்குறவங்க எல்லாரையும் அடிச்சு கூட்டத்தை கலைக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகுதான் நெரிசல் ஏற்பட்டது, நெரிசலுக்கு பிறகு மரணங்கள் தொடர்ந்தது அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? அங்க பாத்தீங்களா? என்ன குமார் அவசரப்பட்டிய குமார், விஞ்ஞான காலத்துல இவ்வளவு பெரிய கேமராக்கள்லாம் நிறைந்திருந்த அந்த இடத்துல பாருங்க எவ்வளவோ பொய் சொன்னாலும் தப்பிக்க முடியாதுன்னு தெரியல குமார். அங்க பாத்தீங்களா? உங்களது வாகனங்கள் உள்ளே வர வேண்டும் என்பதற்காகத்தான் பாருங்க அங்கு லத்தி சார்ஜ் செய்து கூட்டத்தை புஷ் பண்ணி ரெண்டு பக்கமும் தள்ள வேண்டிய சூழ்நிலை காவல்துறைக்கு உருவாகி இருக்கு. மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த ராஜிமோகன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வாகனத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு இல்லாத இடத்தை வழி விடுங்கயா வழி விடுங்க, எங்க விடுவாங்க எங்க போவாங்க? கொஞ்சமாவது அடிப்படை அறிவு இருக்கணும். இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு நடுவில் கொண்டு வந்து இம்மாம் பெரிய வாகனங்கள்லாம் நிறுத்தணும்னு சொன்னா அங்க நடுவுல இருக்கிற மக்கள் ரெண்டா பிரிஞ்சு எந்த பக்கம் போவாங்க அப்படின்னு ஒரு அடிப்படை அறிவு இல்லை. வேனுக்கு மேல ஏறி நின்னுட்டு போங்க போங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னா கீழே இறங்கி வந்தாலும் பின்னாடி போறது இடம் இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டியதுதானே. மகாராஜாக்கள் மாதிரி எல்லாரும் மேல ஏறி உட்கார்ந்தின்னு பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னு சொன்னா அதான் பாருங்க, உங்களது வாகனங்கள் உள்ளே வர வேண்டும் என்பதற்காக காவல்துறை அதிகாரிகள் உங்களுக்காக பாருங்க கூடியிருந்த கூட்டத்தை லத்தி சார்ஜ் பண்ணி விலக்கி விட்டுருக்காங்க. ஏன் அந்த இடத்துல விஜய் உட்பட எல்லாரும் பெரிய பெரிய நீதிமான்களை போல பில்டப் பண்ணுகிறீங்களே, நாங்க தான் தமிழ்நாட்டிலே சிறந்த நீதிமான்கள் அப்படின்னு ஒரு வகையில இறங்கி வந்து என்னையா இது மக்கள் தானே மன்னர் என்று உனக்கு காட்ட வரணும் அப்படின்னு ஒரு பாட்டை தான் நான் நெத்தில எழுதி வச்சு வந்திருக்கேன் நான். இந்த சமயத்துல வந்து எனக்காக கூடியிருக்கும் கூட்டத்தை பார்த்து லத்தி சார்ஜ் பண்றீங்களா? நோ, என்னால தாங்க முடியாது அப்படின்னு இறங்கி வந்து கேட்க வேண்டியதுதானே. உங்களது வண்டி வருவதற்காகத்தான் நீங்க தான் லத்தி சார்ஜ் பண்ண சொல்றீங்க.
உங்களது வாகனங்கள் உள்ள வருவதற்காகத்தான் லத்தி சார்ஜ் அந்த இடத்தில் செய்யப்பட்டது என்கின்ற உண்மையை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக. இதெல்லாம் யாரோட பிளானுங்க? பக்காவா செட்டப் பண்ணி ப்ரீ பிளான் பண்ணி.
அதை விட அதிகமாக வரும். அதை விட எல்லாமே அதிகமாக எப்படி வரவேற்கணும்னு எல்லாம் பிளான் பண்ணிருக்கோம். அதுக்கு அது தனி தனி டீம் இருக்குது. மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். பஸ்ஸில் வர மாட்டார். மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். அந்த அளவுக்கு எல்லாம் க்ரௌடு இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த ரெண்டு விழால எப்படி இருந்துச்சு க்ரௌடு, அதோட அதிகமாக தான் இங்க இருக்கும்.
ஆனால் மறுபடியும் சொல்றோம், இது விஞ்ஞான காலம். சுத்தி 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 எங்கு பார்த்தாலும் லைவா பாருங்க, அந்த இடத்துல கேமரா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு. அந்த ட்ரோன் ஷாட் ஃபுட்டேஜை பாருங்க. விஜயோட பிரச்சார வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டம். இந்த கூட்டம் வந்து போது கூட பாருங்க, நடுவுல நல்ல இடம் இருக்குது, ஸ்பேஸ் எல்லாம் இருக்கு, அந்த அளவுக்கு நெரிசல்லாம் ஏற்படல. ஆனா கூட்டம் பெரிய கூட்டம் அவர் வண்டி பின்னாடியே வந்துட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய கூட்டத்தை வேலுச்சாமிபுரத்துல கூட்டிட்டு போய் டம்ப் பண்றதுக்காக பிரச்சார வாகனத்தோட விஜய் கூட்டிட்டு வந்திருக்காரு. ஏற்கனவே ஆல்ரெடி 12 மணிக்கு விஜய் வருவார்னு சொன்னதை நம்பி பல மணி நேரங்களாக கரூர் வேலுச்சாமிபுரத்தில், அதாவது விஜய் அனுமதி வாங்கி அந்த வேலுச்சாமிபுரத்தில் இவரை பார்ப்பதற்காக கூட்டம் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இவ்வளவு கூட்டம். இப்போ அந்த இடத்தில் என்ன நடந்தது என்பதை இந்த சம்பவம் நடந்த முதல் நாள் அன்று இந்த நாள் வரைக்கும் நம்ம ஆதாரபூர்வமாக நெரிசல் யாரால் ஏற்பட்டு இதை போன்ற மரணங்கள் நிகழ்ந்தது என்பதை ஆதாரபூர்வமாக தொடர்ந்து வெளியிட்டு இருக்கோம். இப்ப ரெண்டு பக்கத்துல இருக்கிற கிரௌடு, ஒன்னு வேலுச்சாமிபுரத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டாண்டிங் கிரௌடு, இன்னொன்னு மூவிங் கிரௌடு. விஜயோட பிரச்சார வாகனத்துக்கு பின்னாடியே பாருங்க வந்து நிற்கிற இந்த மூவிங் கிரௌடு. இந்த ரெண்டு கிரௌடையும் மேனேஜ் பண்ற அளவுக்கு உண்டான கிரௌட் மேனேஜ்மெண்ட் ஆர்கனைசர்ஸ் டிவிகே கட்சிக்குள்ள இருக்காங்களா, இருந்தாங்களா? இந்த ரெண்டு ஆர்கனைசர்ஸும் கோஆர்டினேட் பண்ணி, ஏங்க வேலுச்சாமிபுரத்துல கூட்டம் வழிஞ்சிருக்குதுங்க, நீங்க பாருங்க தேவையில்லாம அதிகமா கூட்டம் வந்துருக்கிற மாதிரி லைவ்ல நாங்க பாத்துனுக்குறோம், அந்த கூட்டத்தை இந்த தெருவுள்ள விட்டீங்க ஏடகுடமாகும், கிரௌடு பஸ்ட் ஆகும், அதனால அங்கேயே தடுத்து நிறுத்தி ஏதாவது மேனேஜ் பண்ணுங்க அப்படின்ட்டு இந்த டிவிகே கட்சிக்குள்ள கிரௌட் மேனேஜ்மெண்ட் பண்ற ஆர்கனைசர்ஸ் ரெண்டு பேரும் கோஆர்டினேட் பண்ணி இந்த கிரௌடை மேனேஜ் பண்றதுக்கு உண்டான வழியை ஏதாவது பண்ணாங்களா? ஏன்னா எல்லா பழியையும் தூக்கி தமிழ்நாடு காவல்துறை மேலேயும் தமிழ்நாடு அரசு மேலேயும் திமுக கட்சி மேலேயும் போட்டு இருக்காங்களே. அப்ப இந்த இடத்துல டிவிகே கட்சியினருக்கு என்ன ரோல், அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? ஒரு கூட்டத்தை ஒரு கட்சி ஏற்பாடு பண்ணுன்னு சொன்னா அந்த கூட்டத்துக்கு மறுபடியும் சொல்றேன், போலீஸ் பாதுகாப்பு தான் கொடுப்பாங்க முறையாக. ஆனால் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஒழுங்காக முறைப்படுத்தி ஒழுங்கோடு நடத்துவது யாரோட பொறுப்பு? டிவிகே கட்சியோட தலைவனான விஜய் முதல் அந்த கட்சியோட கடைசி நிர்வாகி வரைக்கும் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. ஆனா பாருங்க, கூட்டம் போடுவேன், நான் கூட்டத்தை கூட்டுவேன், செட்டப் பண்ணி ஆட்களை வைத்து எங்கெங்கோ கூட்டிட்டு வருவேன், 10,000 பேருக்கு அனுமதி வாங்கிட்டு, ஆனா பாருங்க 3 மடங்கு கூட்டத்தை அந்த இடத்துல நிறுத்தத்துக்கு வழியே இல்லைனாலும் கூட்டிட்டு வந்து ஒப்புவேன். ஆனா எந்த பொறுப்பையும் நான் ஏத்துக்க மாட்டேன். இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு வர மிஸ்டர் விஜய் சார், கொஞ்சமாவது அந்த இடத்த முன்ன பின்ன போய் பார்த்திருக்கீங்களா? கரூர் வேலுச்சாமிபுரத்துல கூட்டம் கூட்டுவதற்கு நம்ம அனுமதி வாங்கியிருக்கோமே, 10,000 பேர் தான் அனுமதி வாங்கியிருக்கோம். ஏற்கனவே அங்க கூட்டம் இருக்குன்னு நல்லாவே தெரியுது. நீங்களும் வண்டிக்குள்ள உட்காந்து லைவா நியூஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, இவ்வளவு கூட்டம் அங்க வெயிட் பண்றாங்கன்னு சொல்லி. நம்ம கூடவே இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு போறோமே, இந்த ரெண்டு கூட்டமும் சேர்ந்து போய் நிக்கிற அளவுக்கு அங்க இடம் இருக்கா அப்படின்ட்டு கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும் இல்லைங்களா மிஸ்டர் விஜய்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா? நியாயமான அறிவு கண்ணோடு அறிவு கண்ணை திறந்து கேட்கறவங்க கேட்க மாட்டாங்களா? ஏன் கல்ட்டுங்க, கல்ட்டுக்குள்ள இருக்கும்போது எப்படி கேட்பாங்க? சரி, அவங்க தான் யோசிக்கணும்னாலும் விஜய் யோசிக்கணும் இல்லைங்களா? ஏன்னா வண்டிக்குள்ள உட்கார்ந்து லைவா டிவில கண்டிப்பா அவர் பார்த்து நிற்பாரு. கரூர் வேலுச்சாமிபுரத்துல இவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் கூட்டத்தோட அளவு எவ்வளவுன்னு கண்டிப்பா பார்த்து நிற்பாரு. நம்ம வாகனத்துக்கு முன்னாடியும் பின்னாடி இவ்வளவு கூட்டம் வந்து நிற்குது. இந்த கூட்டம் அப்படியே கொண்டு போயிட்டு வாரி வேலுச்சாமிபுரத்துல போடும்போது ரெண்டு கூட்டமும் சேர்ற அளவுக்கு உண்டான இடம் ஸ்பேஸ் அந்த இடத்துல இருக்கான்ட்டு விஜய் யோசனை பண்ணிக்கணும் இல்லைங்களா? ஏன் பண்ணலங்க? எப்படிங்க பண்ணுவாரு? ரெண்டு வகையில. ஒண்ணு, கல்ட்டு கூட்டம்னு சொல்ற அந்த கல்ட்டு கூட்டத்தை உருவாக்கி கல்ட்டு கூட்டத்தோட தலைவனாக இருக்கிற அவரு எப்படி யோசிப்பாரு? ரெண்டாவது, என் ஸ்ட்ரென்த், என் கூட்டம் பலம் எவ்வளவு பெர்சன்ட் நீ நான் செந்தில் பாலாஜிக்கு நிரூபிக்க வேண்டிய நேரம் அது. திமுகவா நானா அப்படின்னு என்னுடைய பலத்தை ஒட்டுமொத்தமா கரூர்ல நிரூபிக்க வேண்டிய நேரம் இதுன்ட்டு இவர் தானே பாருங்க அதை போல கூட்டத்தை உருவாக்கி இருக்காரு செயற்கைத்தனமாக.
அதோட எல்லாமே அதிகமாக எப்படி வரவேற்கணும்னு எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு அது தனி தனி டீம் இருக்குது. மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார், பஸ்ஸில் வர மாட்டார். மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். அந்த அளவுக்கு எல்லாம் க்ரௌடு இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு விழால எப்படி இருந்துச்சு க்ரௌடு, அதோட அதிகமாக தான் இங்கே.
யாருங்க இதெல்லாம் பண்ணது? ஆனா அவங்க தான் பண்ணாங்கன்னு சொன்னா கூட இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் வண்டி 60 அடி வண்டியை எடுத்துட்டு போறோமே, 5 வண்டிக்கு தான் நம்ம அனுமதியை வாங்கியிருக்கோம், கொடுத்துருக்காங்க. ஆனால் விஜயோட வாகனத்துக்கு பின்னாடியும் முன்னாடியும் கிட்டத்தட்ட 20-25 வாகனங்கள் தொடர்ந்து பாருங்க, இடமே இல்லாத அந்த இடத்துல கூட்டத்துக்கு நடுவுல பொளந்து உள்ள வந்தா ரெண்டு பக்கமும் செதறி போற கூட்டம் எங்க போய் நிப்பாங்க? நிக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்கா? இல்ல. இந்த மாதிரி தான் போய் விழுவாங்க.
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
முன்னாடி போங்க தோழர்களை, கொஞ்சம் முன்னாடி போலாம்.
வா, ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க. கரண்ட் எல்லாம் இருக்கு.
இந்த சம்பவம் நடந்த அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரைக்கும் நம்ம சொல்வது ஒரே ஒரு விஷயம் தான், கைப்பொண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. சிபிஐ FBI யார் வந்து விசாரிச்சாலும் ஒரே ஒரு பாயிண்ட் தான், நெரிசல் எப்போது எந்த நொடியிலிருந்து ஏற்பட்டது, ஏற்பட தொடங்கியது அப்படின்ற பாயிண்ட்ல இருந்து அந்த கோணத்துல விசாரிக்க தொடங்கினால் விஜயில இருந்து ஒட்டு மொத்தமா அந்த கட்சியே உள்ளதா இருக்கணும். இவர் கூட்டத்தை செட்டப் பண்ணி ஆட்களை வைத்து இவருடைய பலத்தை காட்டுவதற்கு திமுக கட்சியோட எனக்கு தான் கூட்டம் அதிகமா இருக்கு, செந்தில் பாலாஜி கோட்டைக்குள்ள எனக்கு எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு பாருங்கன்னு சொல்றதுக்காக ஆட்களை வைத்து செட்டப் பண்ணி இவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணாருன்ட்டு கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு வீடியோ ஆதாரங்கள் இருக்கு. ஆனா ஒரே ஒரு ஆதாரம், அந்த இடத்துல சதி நடந்ததற்கு உண்டான ஒரே ஒரு ஆதாரம் எடுத்து போட்டிருக்காங்களா? போடவே இல்லை.
கண்ணால் கண்டவர்கள் சொல்வதும் அதுதான். எப்ப விஜய் மற்றும் விஜயுடன் வந்த வாகனங்கள் உள்ளே வருகிறதோ அந்த நொடியில் இருந்துதான் பாருங்க இந்த மாதிரி பிரச்சனை கிரியேட் ஆகுது. சோ இவை அனைத்தையும், அங்கு நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் பாருங்க. 16 நாட்கள் நாங்க துக்கத்துல இருந்தோம் சொல்றாங்க இல்லைங்களா? துக்கத்துல இல்ல, டிவிக்கு முன்பாக இருந்திருக்காங்க. அது ஊடகங்கள் வாயிலாகவோ அல்லது சோசியல் மீடியா வாயிலாகவோ அனைத்து விஷயத்தையும் பாருங்க இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல கூட்டம் பல மணி நேரங்களாக காத்து கொண்டிருந்தாலும் நெரிசல் ஏற்படவில்லை. எப்ப நம்ம வண்டி எடுத்து உள்ள வந்தோமோ அப்பதான் நெரிசல் ஏற்பட்டு இந்த சம்பவம் நிகழ தொடங்கியதுன்ற ஒரு உண்மையை பாருங்க இவங்க ஒட்டுமொத்தமா தெரிஞ்சுக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் பாருங்க இவங்க பொய் பொய்யான கதைகளை கோர்ட்டு வரைக்கும் போயிட்டு கட்ட தொடங்கி இருக்காங்க.
இந்த இன்சிடென்ட்டுக்கும் இந்த தீர்ப்புக்கும் சம்பந்தம் இருக்கு. அதை நான் மக்கள்கிட்ட வந்து பதிவு பண்றேன். அவங்க தான் வந்து திட்டமிட்ட இடத்துல கொண்டு போய் அந்த இடத்துல நின்று பேசுங்கன்னு சொன்னாங்க.
காவல்துறை சரியில்லை, திமுக ஆட்சி ஒட்டுமொத்தமாகவே சரியில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தான் கட்சி தொடங்கிய நாள்ல இருந்து கதறி நிற்கிறீங்க. அப்படி நல்லாவே தெரியுது இல்லைங்களா, தமிழ்நாட்டுல காவல்துறை சரியில்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஆட்சியே சரியில்லைன்ட்டு. அப்படி ஆட்சியே சரியில்லாத அந்த ஆட்சியே சரியில்லாத ஆட்சிக்குள்ள இருக்கிற காவல்துறையை நீங்க ஏன் நம்புறீங்க? அவங்க தான் போர்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா நீங்க ஏன் அந்த இடத்த வாங்கிக்கிறீங்கப்பா? வேண்டாம்னு சொல்லிட்டு போக வேண்டியதான், ரிஜெக்ட் பண்ண வேண்டியதுதானே. எங்க பரப்புரை திட்டப்படி நியாயமா பார்த்தா கரூர்ல நாங்க கூட்டம் போட வேண்டியது 13/12, அதாவது டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி அன்றுதான் எங்க பரப்புரை திட்டப்படி அந்த இடத்துக்கு நாங்க போகணும். 27ஆம் தேதி அன்று நாங்க நியாயமா போய் சேர்ந்திருக்க வேண்டிய இடம் திருவள்ளூர் மற்றும் வடசென்னை. அங்கதான் நாங்க கூட்டம் போடுவதாக இருந்தது. திடீரென்று பாருங்க ஒரு வித வெறி, அந்த வெறியின் காரணமாக 13/12 நடத்த வேண்டிய கரூர் பரப்புரை கூட்டத்தை டக்குன்னு பாருங்க 27 செப்டம்பர் மாதமே நாங்க மாத்திட்டோம். ஏன் மாத்தனீங்க? அதான் சொன்னமே வெறின்ட்டு. காது கேட்கலையாங்க. அந்த இடத்துல 25ஆம் தேதி, அதாவது விஜய் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கூட்டம் போடுவதற்கு 2 தினங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டம் நடத்திருக்காரு. வேலுச்சாமிபுரம் தான் இப்ப நம்ம இந்த பாத்துங்கிற விஷுவல்ஸ். அதே மாதிரி நடுவுல தான் பாருங்க அந்த பிரச்சார வாகனத்தை வைத்து அதன் மீது ஏறி நின்று அங்க கூடியிருக்கிற கூட்டத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. இன்னும் ஒரு படி மேல போயிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கூட்டத்தை நல்லா வெல் ஆர்கனைஸ்டா அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. வெல் ஆர்கனைஸ்டா அரேஞ்ச் பண்ணி கூடியிருக்கிற மக்கள் பார்க்கக்கூடிய வகையிலாக LED அமைச்சிருக்காங்க. அதுக்கு தான் சொல்றது, பெரியவங்க சொல்றதை கேட்கணும். எனக்காக கொடுக்கின்ற கூட்டத்தோட அளவை வைத்து நான் எதை வேண்டுமானாலும் சாதித்துக் கொள்வேன், சாதித்து விடுவேன் அப்படின்ற ஒரு திமிரு ஆணவ அகம்பாவத்துல கூட்டம் போட்ட இடத்தை தாண்டி எந்தெந்த ஊர்ல இருந்தோ கூட்டத்தை கொண்டு வந்து நிரப்பி 41 உயிர்கள் பறி போனதற்கு மிகப்பெரிய மூல காரணமாக இருந்ததே நடிகர் விஜய் உட்பட அந்த தவெக கட்சி தான். பாத்துக்கோங்க எவ்வளவு அநியாய அக்கிரம பண்ணிருக்காங்கன்னு மட்டும். புதுச்சேரியில் நாங்க எப்படி வந்திருக்கோம் பாத்தீங்களா, எங்களை எப்படி நடத்திருக்காங்க அதான் பார்த்தோமே. ஏய் மேல ஏறினீங்களா? ஏறிட்டோங்க ஐயா. பேசிட்டீங்களா? பேசிட்டோங்க ஐயா. இறங்க இறங்க, கீழே கீழே கீழே, வண்டிக்குள்ள போ, வண்டிக்குள்ள போ, அப்படியே ஓடி போடு அப்படின்ற அளவு தான் நடத்துனாங்க. அது இவங்களுக்கு சூப்பரா. புதுச்சேரியில இவங்களை வெளு வெளுன்னு வெளுத்த மாதிரி இங்கேயும் பாருங்க வெளுத்திருக்கணும். நியாயமா பார்க்க போனா வெளுத்திருக்கணும். ஆனா பாருங்க வெளுக்காம விட்டது தான் தமிழ்நாடு காவல்துறை செஞ்ச மிகப்பெரிய தவறு. ஆனால் இவை அனைத்தையும் கடந்து இன்னும் ஒரு நாள் நாளை வரைக்கும் வெயிட் பண்றோம். எதுக்காக? அதைத்தான் நாளைய தினம் புதுச்சேரி காணொலியோட மறுபாதியாக அந்த காணொலியில் பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இந்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.